ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், இந்த கிரக மாற்றங்களானது நவம்பர் மாதத்தில் ஒரு சில ராசிகளுக்கு தன யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. ஸோ உங்கள் ராசியும் அந்த தன யோகத்தை அடையக்கூடிய ராசிகளில் ஒன்றாக இருக்கா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பாருங்கள். இந்த பதிவில் நம்ம துளாராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது, இந்த முப்பது நாட்களுக்குள்ள உங்களுக்கு என்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள் தீர நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றி எல்லா டீட்டெயில்ஸோட இந்த பதிவு இருக்க போகுது. வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய பதினோராவது மாதமான நவம்பர் மாதம் பிறந்தாச்சு. இந்த நவம்பர் மாதம் பிறந்த முதல் தேதியிலே பார்த்தீங்கன்னா, அதாவது ஐந்தாம் தேதி அன்னைக்கே பௌர்ணமி திதியானது வந்திருக்கு. ஸோ இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு பௌர்ணமி. பொதுவாக மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமியுமே ரொம்ப விசேஷமானது தான். இந்த பௌர்ணமி நாள் அப்படின்னா சிவபெருமானை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமியில் சிவபெருமானை மட்டும் கிடையாது, எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்யலாம். குறிப்பாக முருகன் வழிபாடு செய்கிறது, அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இது எல்லாமே வந்து செய்யலாம். ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இந்த பௌர்ணமியில தான் சந்திரன் முழு பிரகாசமான ஒளி பெற்று சக்தியோடு வந்து இருப்பார். ஸோ சந்திரனுக்கு நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம், பௌர்ணமியில் பூஜை செய்யலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் பௌர்ணமி வழிபாடுகளை எடுக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலேயே மாற்றங்கள் நிகழ ஆரம்பிச்சிடும். ஏன்னா பௌர்ணமிக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை காட்டிலும் ஏன் இந்த பௌர்ணமி மட்டும் இவ்வளோ சிறப்பானது அப்படின்னு யோசிக்க தோணும். இந்த பௌர்ணமி ஐப்பசி மாத பௌர்ணமி. சந்திரனுக்குரிய தானியம் என்ன அப்படின்னா நெல்லு தான். அந்த நெல்லால் வரக்கூடிய அரிசியை பயன்படுத்தி நம்ம அபிஷேகம் வந்து செய்வோம். அது என்ன அபிஷேகம் அப்படின்னா எம்பெருமான் ஈசனுக்கு தான் அந்த அபிஷேகத்தை வந்து செய்வாங்க. வேற எந்த கடவுளுக்குமே இந்த ஒரு அபிஷேகம் செய்யறதே கிடையாது. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த அபிஷேகம் தான் அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்தை நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். இது வரைக்கும் பார்த்ததில்லை அப்படின்றவங்களாம் நாளைக்கு நவம்பர் அஞ்சாம் தேதி மிஸ் பண்ணிடாமல் போய் பாருங்கள். ஏன்னா இதை வந்து நீங்கள் பார்க்கறது உங்களுடைய தலைமுறையினருக்கே அன்ன தரித்திரம் ஏற்படாமல் இருக்கும். ஸோ அன்னத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து போயிடும். ஸோ ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான நன்மைகள் இந்த அன்னாபிஷேகத்துக்கு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமண தடை இருக்கக்கூடியவங்க, குழந்தைங்க நல்லா படிக்கல, கல்வியில் நல்ல முன்னேற்றம் இல்லை அப்படின்றவங்க, ஸோ தொழில் வியாபாரத்தில் லாபம் இல்லை, கடன் சுமை இருக்கக்கூடியவங்க, ஸோ இப்படி உங்களுடைய தீரா நோய்களையும் தீர்த்து கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது தான் இந்த அன்னாபிஷேகம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.
எவ்வளவோ நீங்கள் மருத்துவ முறைகளை எடுத்து கூட உங்களுக்கு அது பயனளிக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இந்த அன்னபிஷேகத்தை நீங்கள் தரிசனம் செய்து அங்கே இருக்கக்கூடிய அந்த அன்னத்தை நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுலேருந்து ஒரு விடிவு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று இன்னைக்கு செய்யக்கூடிய விஷயமே கிடையாதுங்க. காலங்காலமாக நம்பிக்கையோடு பின்பற்றிட்டு வரக்கூடிய ஒரு சிறப்பான வழிபாட்டு முறை. எல்லாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பமாகுது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி நைட்டே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதியானது ஆரம்பமாயிடுது. பௌர்ணமி திதி பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்துக்கு ஆரம்பமாகி மறுநாள், அதாவது புதன்கிழமை அஞ்சாம் தேதி அன்னைக்கு இரவு ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரைக்குமே பௌர்ணமி திதி இருக்குது. இருந்தாலுமே கூட பௌர்ணமி அப்படின்னா அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் செய்யக்கூடிய கிரிவலம் ரொம்ப சிறப்பு. ஸோ கிரிவலம் போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அவங்களும் வந்து நோட் பண்ணிக்கோங்க, எந்த டைமில் வந்து எந்த டைம் வரைக்கும் கிரிவலம் போகலாம் அப்படின்னு. எப்போ வேணாலும் கிரிவலம் போகலாம். ஆனாலுமே கோவில் நிர்வாகமே ஒரு சரியான நேரத்தை அதுக்காக வந்து மாதம் மாதம் வந்து வெளியிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் போகிறது இன்னும் வந்து சிறப்பானது அப்படின்னு நம்பப்படுது. ஸோ நீங்கள் கிரிவலம் போகிறதுக்கான சரியான நேரம் என்னென்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நைட்டு பத்து மணி முப்பத்தாறு நிமிடத்துலேருந்து கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணலாம். நாளைக்கு அஞ்சாம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரைக்கும் கிரிவலம் போய்க்கலாம் அப்படின்னு கோவில் நிர்வாகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தை நீங்கள் நோட் பண்ணிவிட்டு கரெக்டாக நீங்கள் போய் கிரிவலம் போயிட்டு வாங்க. ஸோ சிவனே மலையாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனுக்காக உயிர்க்கக்கூடிய முக்கியமான ஒரு நாள் தான் நாளைய நாள். ஸோ இந்த நாளை மிஸ் பண்ணோம் அப்படின்னா மீண்டும் அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்க வேண்டி இருக்கும். யாரெல்லாம் அன்னபிஷேகம் பார்த்துருக்கீங்க, இந்த வருஷம் யாரெல்லாம் பார்க்கறதுக்கு தயாராகிருக்கீங்க அப்படின்றத பற்றிலாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எம்பெருமான் ஈசனை மனசார பிரார்த்தனை செய்துட்டு ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு இப்போலேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சு. ஏன்னா நினைத்தாலே முக்தி தரக்கூடியவர் தான் எம்பெருமான் ஈசன். ஸோ ஈசனை நீங்கள் எப்போல்லாம் நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. உதாரணத்துக்கு ஒரு பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்னா கூட அந்த நேரத்தில் நீங்கள் ஈசனை நினைத்துட்டு ஓம் நமச்சிவாயா அப்படின்னு ஒரு மூணு முறை வந்து மனசார வந்து சொல்லி பாருங்கள். உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து கூட விலகி போயிடும். யாரெல்லாம் உண்மை அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி காட்டுங்க. இந்த வீடியோ பதிவில் இப்போ வாங்க துளாராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது, நவம்பர் மாதத்தில் என்னென்ன கிரக நிலைகளுடைய மாற்றங்கள் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துடலாம். ஸோ துலா ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். துலா ராசிக்கு ஏன் இந்த அதிர்ஷ்டம் கிடைக்குது அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வரப்போகிறாரு. அதாவது நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு வந்துட்டாரு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குருவோடைய பார்வையை வேற நீங்கள் பெற போகிறீங்க. ஸோ குருவோட பார்வை கிடைச்சா சும்மா வாங்க, நிறைய அதிர்ஷ்டங்கள் இருக்குது. என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து தெளிவாக பார்க்கலாம். நவம்பர் மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இந்த கிரக மாற்றங்கள் தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு காரணமாக இருக்க போகுது. ஸோ நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் துலா ராசிக்குள்ளே வந்துட்டாரு. அடுத்தது நவம்பர் பத்தாம் தேதி அன்னைக்கு விருச்சிகத்தில் புதன் வக்ரமாகிறாரு. நவம்பர் பதினொன்று குரு பகவான் கடகராசியில் உச்சமாகிறாரு.
அடுத்தது நவம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் விருச்சிக ராசியில் நுழைய போகிறாரு. நவம்பர் இருபத்தி மூன்று புதன் துலா ராசிக்குள்ளே வராரு. நவம்பர் இருபத்தி ஆறு சுக்கிரன் விருச்சிக ராசிக்குள்ளே வந்து போக போகிறாரு. நவம்பர் இருபத்தி எட்டு அன்னைக்கு சனி பகவான் மீன ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அடுத்து நவம்பர் இருபத்தி ஒன்பது துலா ராசியில் புதன் வக்ரமாகறாங்க. ஸோ இந்த கிரக நிலைகள் எப்படி இருக்குது, துளாராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை வந்து கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். துலா ராசியாகவும் நீங்கள் இருக்கலாம், இல்லைன்னா துலா லக்கணத்தை உடையவர்களாகவும் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா இந்த நவம்பர் மாதத்தினுடைய தொடக்கம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இந்த நவம்பர் மாதத்தில் துளாராசிக்காரங்களாம் உங்களுடைய நேரத்தையும் சரி பணத்தையும் சரி கொஞ்சம் செலவிட வேண்டி இருக்கும். அதாவது எதிர்பாராத அளவுக்கு ஒரு சில செலவுகளும் இருக்கும். பெரிய செலவுகள் கூட உங்களுக்கு வரலாம். அது வந்து ஒரு சில நேரங்களில் உங்களுடைய பட்ஜெட்டையே வந்து ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்யுங்க. நீங்கள் யாருக்கிட்டேயும் இந்த வேலையை கொஞ்சம் செஞ்சு கொடுங்க அப்படின்னோ அல்லது அவங்கள நம்பியோ நீங்கள் செஞ்சிடுங்க அப்படின்னோ ஒப்படைக்காதீங்க. அதை வந்து முதல்ல தவிர்த்துக்கோங்க. பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தவிர்க்கும் பொழுது தவறுகள் ஏற்படாமல் இருக்கும். நீங்கள் அடுத்தவங்களை நம்பி ஒரு விஷயத்தை செய்ய சொல்லியிருப்பீங்க, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இதை மறந்துருப்பாங்க, உங்களுக்கு செய்யாமலே விட்டுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நேரங்களில் நிறைய தவறுகள் ஏற்படலாம். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதை எந்த டைமில் முடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால் நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளே வந்து செய்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பிரச்சனை ஏற்படாது. சரியான நேரத்தில் ஒரு சில பணிகளை நீங்கள் முடிக்க தவறும் பொழுது உங்களுடைய மேலதிகாரிகளாக இருக்கட்டும், இல்லைனா வந்து உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், எல்லாத்துக்குமே வந்து ஒரு கோபத்தை ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ நீங்கள் உங்கள் வேலையை நீங்களே பாருங்கள், அதுதான் நல்லது. இதே நவம்பர் மாதத்தினுடைய இரண்டாவது வாரம் ஆரம்பமாகுது அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் இருக்கணும். ஏன்னா பருவகால நோய்களால் நீங்கள் பாதிப்படையலாம். இல்லை ஏற்கனவே உங்களுக்கு நோய்கள் இருக்குது அப்படின்னா அதன் மூலமாகவும் நீங்கள் பாதிப்படையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மன அழுத்தத்தை வந்து நீங்கள் தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பாக யோகா, தியானம், ஆலயங்களுக்கு போகிறது, இந்த மாதிரி உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்து அதெல்லாம் நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. பெருசாக அதில் வந்து நீங்கள் இன்வால்வ் ஆகிடாதீங்க. அது உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு நல்லது கிடையாது. இதே மாதத்தினுடைய பிற்பாதி போக போக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். வணிகத்தில், தொழிலில் வெளிநாட்டு நபர்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஸோ அவங்களுடைய சப்போர்ட் மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து வெற்றி அடைவீங்க. கமிஷன் நிதிகளில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு இந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இதே மாத இறுதியில் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு நிதி சிக்கல்கள் அப்படின்றது ஏற்படலாம். அதனால் எப்போதுமே பணப்பிரச்சனை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கையிருப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த நேரத்தில் இந்த நவம்பரில் லக்ஷ்மி நாராயண யோகமும் உங்களுக்கு இருக்குது.
இது எல்லாமே யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, ரொம்ப பெருசாக வந்து எதிர்பார்ப்புகள் இல்லாமல் உறுதியோடு உழைக்கக்கூடியவர்களுக்கும் கடினமான உழைக்கக்கூடியவர்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதற்குரிய உழைப்புகளை கொடுத்துட்ருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக அந்த யோகம் வந்து அவங்களுக்கு பயன் கொடுக்கும். எதுவுமே செய்யாமல் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் சிக்கல்களை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். பார்த்து நிதானமாக இருந்துக்கோங்க. இந்த மாதம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சில நேரங்களில் உங்களுடைய காதல் வாழ்க்கையை தடுக்கிற மாதிரி வேற யாராவது முயற்சிகள் செய்யலாம். ஸோ இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அதுலேயும் வந்து நிறைய பேரோட குறுக்கீடுகள் இருக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய காதலியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், உங்களுக்கு பிடித்தமானவங்களாக இருக்கலாம், எல்லாருக்கிட்டையுமே உண்மையாக இருங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்துங்க. அப்போ தான் வந்து பிரச்சனை ஏற்படாது. ஸோ மற்றவர்களுடைய முயற்சிகளால் உங்களுடைய உறவுகள் வந்து பிரிந்து போகலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாத்துலேயுமே ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வாழ்க்கை துணையினுடைய உணர்வுகளை எப்போதுமே நீங்கள் புறக்கணிக்கக்கூடாது. ஸோ அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் வந்து காது கொடுத்து கேளுங்க. அவங்களால உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கலாம். அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து புறக்கணிக்காதீங்க. அவங்களோட கொஞ்சம் இணைந்து செயல்படுங்க. இப்போ இந்த பதிவில் நீங்கள் ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்க இல்லையா, இதை தாண்டி துளாராசி நேயர்களுக்கு ஒரு சில அதிர்ஷ்டகரமான விஷயங்களும் இருக்குது. அது உங்களுடைய தசாபுத்திகளுக்கு ஏற்ப கண்டிப்பாக வந்து நடக்கும். யாருக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். ஸோ இது எல்லாமே எல்லாருக்கும் நடத்தணும் அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஒரு பொதுவான பலன்கள் தான். இதை தாண்டி உங்களுடைய நட்சத்திரம், லக்கணம், தசாபுத்திகளை பொறுத்து பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் மாறுபாடு அடையும். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இறை நம்பிக்கையின் மீது நம்பிக்கை வைங்க. தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது உங்களுக்கு எண்ணிலடங்காத மாற்றங்களை கொடுக்கும். மேலும் இந்த டைமில் நீங்கள் சுக்கிரனையும் வழிபாடுகள் செய்யலாம். ஸோ இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒருவேளை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.